பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மஜ்லிஸ்ல ஹஜ்ரத்தே உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு சம்பவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அறிவிக்கிறார். யாரு? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹஜ்ரத் உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார். நல்லா கவனமா கேட்கணும். என்ன அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலம், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ஒரு பயங்கரமான ஃபாசிக் ஃபாஜிர், பாவத்திலேயே மூழ்கி போனவன், இருபத்தி நாலு மணி நேரம் பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதன் இருந்தான். நல்ல அமல்கள்னா என்னன்னு கேட்பான், கிலோ எவ்வளவுன்னு கேட்பான். நல்ல அமல்களே செய்ய மாட்டான். எப்ப பார்த்தாலும் பாவம், தண்ணி அடிக்கிறது, பெண்களோட விபச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறது, இசையில இருக்கிறது, இதேதான் வேலை. தொழுகை இல்ல, நல்ல அமல்கள் இல்ல, எதுவுமே கிடையாது. ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம தொழுக மாட்டோம், ஆனா அல்லாஹ் எனக்கு நல்லா கொடுக்கணும். எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம் பாருங்க. மனுஷன் எவ்வளவு மோசமானவன் ஜி, நான் வணங்க மாட்டேன். அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்குருனி அஸ்குருக்கும் வஷ்குருலி வலா தக்ஃபுரூன். குர்ஆனுடைய ஆயத்தை எழுதியிருக்கிறாங்க பாருங்க. நீ என்னை நினைத்தால் நான் உன்னை நினைக்கின்றேன். ஆனா அல்லாஹ் அப்படி செய்யறது கிடையாது. அப்படி செஞ்சா பள்ளிவாசல் இடம் பத்தாது பாவா. தொழுதாண்டா நான் உனக்கு சோறு போடுவேன், நீ சட்டை வச்சான்னு வைங்க, ஒரு பையன் பள்ளியா வெளியில இருக்க மாட்டான், என்ன பள்ளிவாசல் ஓடி வந்துருவான். ஏன்? பசி, சாப்பாடு, பூவா கிடைக்காது. பெரிய அன்பர்களே, அது மாதிரி எல்லாம் சொல்லல. ஆனா நான் அப்படி சொன்னாலும் அதுக்கு மாறாதான் நடக்கிறேன். அல்லாவே இல்லைன்னு சொல்றவனு கூட படி இழக்கிறான் இல்லைங்களா? எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க அல்லாவே இல்லைன்னு குஃபுர் செய்யறாங்க, நிராகரிக்கிறாங்க. அவங்களே எல்லாம் பட்டினியா போடுறானா? இல்ல, வயிறார சோறு போடுறான், படி இழக்கிறான். அதுதான் குதா, அதுதான் அல்லாஹ். பெரிய அன்பர்களே, அது மாதிரி பெரிய அல்லாஹ்வுடைய கிருபையில அந்த மனிதர் பாவத்திலேயே இருப்பார் இருபத்தி நாலு மணி நேரம். நல்ல காரியமே செய்ய மாட்டார். இருபத்தி நாலு மணி பாவம் தான். மக்கள் எல்லாம் பார்த்து இந்த நகுசத்து பிடிச்சவன் இந்த ஊர்ல இருந்தா அப்படின்னா மழை பெய்யாது, நம்மளுக்கும் அல்லாஹ்வுடைய அசாபு வந்துரும் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து பனி இஸ்ராயல்ங்க அந்த மனிதனை ஊரை விட்டு வெளியில அனுப்பிச்சுட்டாங்க. ஊரை விட்டு என்னது ஊரை விட்டு வெளியில அனுப்பிச்சு விட்டாங்க. அதாவது நாடு கடத்தப்பட்டவர் சொல்றோம்ல, அது மாதிரி ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க. யாரும் அவங்ககிட்ட போய் பேசக்கூடாது, பிடிக்க கூடாது. அவனுக்கு என்ன பயப்படுறாங்களே, ஏன்? அவ்வளவு மோசமான பாவம் செய்யக்கூடிய பாவி அவன். சரி, பயங்கரமான பாலைவனம், பயங்கரமான பாலைவனம். அந்த பாலைவனத்துல தன்னந்தனியா உட்கார்ந்து இருக்கிறான். பெரிய பிள்ளை சாப்பிடறதுக்கு சாப்பாடு இல்ல, குடிக்க தண்ணி இல்ல. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு. அப்படியே கொலை பட்டியல அப்படியே ஆடி போயிட்டான். பெரியன்பர்களே, வறுமையின் நிறம் சிவப்பு என்பதாக சொல்லுவாங்க. உலகத்திலேயே கொடுமையான விஷயம் என்ன தெரியுங்களா? பட்டினி, வறுமை தான். என்ன ஆச்சுதா? அது ஒரு மனுஷனை என்ன வேணாலும் செய்ய தூண்டும் அந்த பட்டினி பசிங்கிறது. அது மாதிரி பசி, கொலை பசியில இருக்கிறான். அந்த சமயத்துல திரும்பி திரும்பி பாக்குறான், யாருமே இல்ல. எல்லா மக்களும் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க, யாரும் அவங்ககிட்ட குடுக்கல் வாங்கல் கிடையாது. மூணு நாள் ஆச்சு, பட்டினி பசியில அப்படியே சுருங்கி போயிட்டான். கடைசீட்ல மௌத்துடைய நிலைமை அவனுக்கு நெருங்குது. பசி, பயங்கரமான பாலைவனம், பயங்கரமான வெயில், பசியில அப்படியே பட்டினியில் என்னது தண்ணி தாகம், மவுத் அப்படியே சக்கராத்துடைய நிலைமை ஏற்படுது. அந்த சமயத்துல அந்த மனுஷன் என்ன செய்யறான் அப்படின்னா, கண்கள் இருந்து தண்ணீர் வருது. அல்லாஹ் அக்பர். எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு கண் இல்ல, காது இல்ல, அல்லாஹ்வுக்கு மனசு இல்ல, இதயம் இல்ல, இறக்க குணம் இல்ல அப்படின்னு ஹக்கீம் பாய் கைசே ஜபான் சே இன்சான் பாத் கர்த்தா பாய், லேக்கின் அல்லாஹ் கா ரஹம் கரம், அல்லாஹ்வுடைய கருணை அதை நீங்க சிந்திக்கவே முடியாது. அப்படிப்பட்ட கருணை உள்ளம் கொண்டவன் அல்லாஹ். அதுக்கு உதாரணம் இது. பெரியன்பர்களே, அவர் என்ன செய்யறார்? அப்படியே கண்கள் இருந்து தண்ணீர் ஊத்துது. திரும்பி பார்க்கறான், வலது பக்கம் இடது பக்கம் எங்கேயுமே யாருமே இல்ல. அப்படியே தேம்பி தேம்பி அழுகிறான். அழுத பிறகு வானத்தின் பக்கம் உயர்த்துறான் பார்வையை. அல்லாஹ் அக்பர். இருகரம் ஏந்தி துவா செய்யறான். யா அல்லாஹ், எனக்கு கொடுத்த வாழ்க்கையில இருபத்தி நாலு மணி நேரம் பாவத்திலேயே கழிச்சிட்டேன், நல்ல காரியம் என்ன செய்யவே இல்லை, உனக்கு கட்டுப்பட்டு நான் வாழல, இதனால மக்கள் எல்லாம் என்ன ஊரை விட்டு வெளியில அனுப்பிச்சுட்டாங்க, ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஏன்? உன்னுடைய வேதனை என்னால அவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு என்ன என்ன செஞ்சாங்க, ஊரை விட்டு ஒதுக்கி என்ன வெளியில அனுப்பிச்சு விட்டாங்க. உன்னை தவிர இந்த உலகத்துல யாருமே எனக்கு ஆறுதல் சொல்றது கிடையாது. அல்லாஹ் அக்பர். உன்னை தவிர இந்த உலகத்தில் என்னை அரவணைப்பவன் யாரும் கிடையாது, நீ மட்டும்தான் அரவணைக்கிறாய். நீ எத்தனையோ பாவம் நான் செஞ்சிருக்கிற, ஆனா எத்தனையோ மக்களை நீ மன்னிச்சிருக்கிற. என்ன மன்னிச்சிட்டீங்கன்னா உனக்கு என்னையா குறைஞ்சு போயிடும். எப்படி கேக்குறான் பாருங்க. எத்தனையோ மக்களை நீ மன்னிச்சிருக்கிற, தண்டிச்சிருக்கிற, ஆனா என்ன மன்னிச்சிட்ட அப்படின்னா உன்னை யார் யார் கேட்க போறா? உன்னுடைய அந்தஸ்து குறைஞ்சு போயிடுமா? உன் கிரீடம் இறங்கிடுமா? கொஞ்சம் என்ன மன்னிச்சிடப்பா, என்ன மன்னிச்சிட அப்படின்னு இருகரம் ஏந்தி கதறி கதறி அழுகிறான். யாரு? அந்த பாசிய பாவி, இந்த பாவம் செய்யக்கூடிய பாவி. பிரியன்பதே அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்குது. அல்லாஹ் அக்பர். கொஞ்ச நேரத்துல இறந்து போயிட்டான். சொல்லிட்டு இறந்து போயிட்டான். இறந்த பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வஹி வருது, என்னுடைய இறை நேசன். எப்படிங்க இறை நேசன்? அவுலியா, என்னுடைய இறை நேசன் ஒருத்தன் மரணித்து கிடக்கிறான் ஊருக்கு வெளியில, நீங்க அவனை போய் எடுத்துட்டு வந்து குளிப்பாட்டி தஃபன் கஃபன் செஞ்சு நல்லா அவங்களுக்கு என்னது நல்லடக்கம் செய்யுங்க, நீங்க தான் தொழுக வைக்கணும் அப்படின்னு அவங்க வஹி வருது. மூசா அலைஹிஸ்ஸலாம் படையில போனாங்க, போய் எடுத்துட்டு வந்தாங்க, எல்லாருடைய கிருபையில குளிப்பாட்டினாங்க, குளிப்பாட்டி எல்லாருடைய கிருபையில தொழுக வச்சாங்க. தொழுக வச்சுட்டு முன்னாடி வச்சிருக்கிறாங்க. சரி, பல மக்கள் தீதாரி எல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு எல்லா மக்கள் பாக்குறதுக்கு வராங்க. வந்து பார்த்தா ஊர் மக்கள் எல்லாம் சொன்னாங்க, அடப்பாவமே, இவன் ஒன்னா நம்பர் கிரிமினல் இவன், இவன் ஒன்னா நம்பர் ஷைத்தான்க பச்சா, இவன் இவன் சரியில்லாததுனாலதான் பாவத்திலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சதுனாலதான் இவனை ஊரை விட்டு நாங்க ஒதுக்கி வச்சிருந்தோம். ஏன் மூசா அவர்களே, இவரை போய் அவுலியான்னு சொல்லி கூட்டிட்டு வந்து குளிப்பாட்டி கஃன் தஃபன் செஞ்சு எங்களையும் கொண்டாந்து நீங்க நிக்காட்டி வச்சிருக்கிறீங்களே தொழு வைக்கிறதுக்கு, இதெல்லாம் நல்லா இருக்குதா, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க. யாரு? பனி இஸ்ராயீல்.
உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் கிட்ட கேக்குறாங்க, கலீமுல்லா அல்லாஹ் கிட்ட பேசக்கூடியவர் டைரக்டா கேக்குறாங்க, யா அல்லாஹ் மக்கள் கேக்குறாங்க என்ன செய்யறது, இவன் பாசிக்கு, இவன் பாவி, ஒரு செகண்ட் கூட உனக்கு நம்பிக்கையா நடந்தவன் கிடையாது, இருபத்தி நாலு மணி நேரம் என்ன பாவத்திலே இருந்தவன், இவனால மக்கள் பயந்து போய் வேதனை நம்ம மேல இறங்கிரும் அப்படின்னு ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருந்தாங்க இவனை. இவனை போய் அவுலியான்னு சொல்லி என் கையால தொழுக வச்சிருக்கிறியே, என்னையா அல்லாஹ் இது ஒண்ணும் புரியலையே எப்படி அப்படின்னு. அல்லா தாலா என் நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றான். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். நடந்த விஷயம் சம்பவத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு கொடுக்கிறான் மூசா அலைஹிஸ்ஸலாம். என்ன அப்படின்னா, இவருடைய ஜனாசாவில் யார் யார் கலந்து கொள்கின்றார்களோ அவங்களுடைய பாவங்களை எல்லாம் நான் மன்னித்து விடுவேன். அல்லாஹ் அக்பர். தாகிர் பாய், பொது அறிவிப்பு, இந்த பாவியை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருந்தீங்களே, அவருடைய ஜனாசாவுடைய தொழுகையில் யார் யார் கலந்து கொள்கின்றீர்களோ அவருடைய பாவங்களை எல்லாம் நான் மன்னித்து விடுவேன் அல்லாஹ் சொல்லிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே எல்லா மக்களும் ஊரை விட்டு ஓடி விட்டாங்க, வீட்டை விட்டு ஓடி விட்டாங்க. சரியான கூட்டம், பனி இஸ்ராயலுடைய கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், பெரிய கூட்டம் பனி இஸ்ராயல், அவ்வளவு மக்கள் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் கேட்டு பார்த்து கேட்ட பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கிட்ட கேட்கறாங்க. அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பதில் சொல்றான். என்ன அப்படின்னா, நீங்க எல்லாமே ஒதுக்கிட்டீங்க, ஒரு நேரம் வந்துச்சு மௌத்துக்கு முன்னாடி இருகரம் ஏந்தி என்கிட்ட உண்மையான மனசால தௌபா செஞ்சான், நீ கஃபூரு ரஹீம், நீ ரஹ்மானே, நீ கருணை உள்ளம் கொண்டவன், எத்தனையோ மக்களுடைய பாவத்தை மன்னிக்கிற, என் பாவத்தை கொஞ்சம் மன்னிச்சுட்டா உன் கிரீடமாயா கீழே இறங்கிடும் அப்படின்னு என்ன பார்த்து அவன் கேட்டு அழுது புலம்பனா, அவனுடைய அழுகை என்னுடைய அர்ஷையை நடுங்க வச்சிடுச்சு. அல்லாஹ் அக்பர். பெரியன்பர்களே, அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து சொல்றான், அவன் பாவ மன்னிப்பு கேட்டான், மௌத்தா போயிட்டான், ஆனா தனக்கு மட்டும் பாவ மன்னிப்பு கேட்டான். ஒருவேளை இந்த மனிதன் இந்த பாசிக்காக இருக்கக்கூடிய பாவி என்பதாக ஊரை விட்டு ஒதுக்கி வைத்திருக்கின்றீர்களே, அந்த மனிதன் ஒருவேளை தனக்கு மட்டும் இல்லாமல் இந்த பனி இஸ்ராயில் தன்னுடைய ஊரிலே எத்தனை எத்தனை மக்கள் பாவியாக இருக்கின்றார்களோ அத்தனை மக்களுடைய பாவத்தை நீ மன்னித்து விடுவாயாக என்பதாக ஒரே ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் அத்தனை மக்களுடைய பாவத்தையும் நான் மன்னித்திருப்பேன் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அல்லாஹ் அக்பர். சிந்திச்சு பாருங்க, அந்த பாவியினுடைய தௌபா எப்படி உறக்கமான ஒரு தௌபா, எவ்வளவு மனசை அல்லாஹ்வுடைய கருணையை அதாவது தன்னின் பக்கம் இருக்கக்கூடிய எவ்வளவு சத்திரியமான முறையில அவன் தௌபா செஞ்சிருப்பான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக பெரியன்பர்களே, உலகத்துல வாழக்கூடிய இந்த அறுபது எழுபது வருஷ வாழ்க்கை மௌத் என்பது கண்டிப்பாக நமக்கு வந்தே தீரும், அதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இந்த வாழ்க்கை குறுகிய வாழ்க்கையில அல்லாஹ்விடத்துல தௌபா செஞ்சோம், நம்முடைய பாவத்தை நினைச்சு வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு தௌபா செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றார். ரெண்டாவது, வாழக்கூடிய வாழ்க்கையில பாவங்களை விட்டு விலகி நல்ல அமல்களை செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் கொடுக்கும். என்பதை பார்க்கணும். நம்ம சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இன்னைக்கு இந்த செல்போன் வந்ததுல இருந்து சக்கராத்தை அல்லாஹ் பாதுகாக்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் பாவம், இருபத்தி நாலு மணி நேரம் பாவம். ஒரு மனுஷத்துடைய தாயுடைய முகத்தை பார்த்து பேச மாட்டேங்கிறான். பாய் மரத்தான ஜோரிக்கு சூரத்தி देखता नहीं था सेठ भाई, सूरती देखता नहीं था, तीरा वैसा तो चौबीस घंटा सेलफोन को देखता, जोरी की सूरत भी देखता नहीं मौलाना, चौबीस घंटा सेलफोन देखता। பெரியன்பர்களே, பாவம் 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 பாவத்துல மூழ்கி போய் இன்னைக்கு பெரிய பிரச்சனை, அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு எந்த பொண்ணை தொட்டாலும் மண்ணாயிடுது. அவன் பொண்ணை தொட்டாலும் மண்ணாயிடுது. ஏன்? நம்முடைய பாவத்தை நம்ம விடுறதா இல்லை. பெரியன்பர்களே, நம்ம அடிக்கடி பயான்ல சொல்லுவோம், அல்லாஹ்வுடைய கிருபையில இபாதாத்துக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, சொல்லிட்டா இபாதாத்து, தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ், நல்ல திலாவத்து, சதகா, கைர் கைராத், இதுக்கெல்லாம் எவ்வளவு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதை விட பன்மடங்கு நூறு மடங்கு பாவத்தை விடுவதற்காக வேண்டி நாம் முயற்சி செய்ய வேண்டும். பாவத்தை ஒரு மனிதன் விட்டு விட்டால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இருபத்தி நாலாம் நூற்றாண்டிலே அவன் தான் ஜிந்தா வலி. ஜிந்தா வலி கோன் மாலும் கி இன்சான் ஹலால் கி பாபந்தி கரே, ஹராம சாப்பிடாம ஹலாலான உணவை உண்ணக்கூடியவன், ஹலாலான சம்பாத்தியத்தை சம்பாதிக்கக்கூடியவன், பாவத்தை விடக்கூடியவன். நல்ல மல்க செய்யறா இல்ல அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா பாவத்தை விட்டு விடக்கூடியவன், அல்லாஹ்வுடைய கிருபையில ஹலாலான உணவை சாப்பிடக்கூடியவன், ஹலாலான சம்பாத்தியத்தை சம்பாதிக்கக்கூடியவன். இந்த மூன்று இருந்தால் ஹதரத் அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி கூறுகிறார்கள், இந்த இருபதாம் நூற்றாண்டிலே அவன் தான் மிகப்பெரிய ஜிந்தா வலி என்பதாக சொல்லி காட்டுகிறார். பெரியன்பர்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய கிருபையில் அவருடைய தர்பாரில் வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு நம்முடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய தௌஃபீகை எல்லாம் நம் அனைவருக்கும் தர வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வுடைய கிருபையில் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில நம்ம அதிகமான நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் பாவத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் முதலிலே எனக்கும் தாங்களுக்கும் உலகத்திற்கு கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாக்குரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.